ஃப்ரெண்ட்ஸ், இனி என்ன பார்க்க போகிறோன்னா ஓரியோ டார்க் ஃபேண்டசி.
C
இப்போ தான் ரீசெண்டாக ஆடில் பார்த்துட்டு பாப்பா வந்து எனக்கு இது வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு அடம்புடிச்சா. இது இது ரேட்டு வந்து தேர்ட்டி ருபீஸ் பார்த்துங்க. தேர்ட்டி ருபீஸ் எவ்வளோ ஒர்த்தா இல்லையான்னு பார்க்க பார்த்து சொல்கிறேன் கைஸ். ஒர்த்தா இல்லையான்னு பார்க்கலாம். தேர்ட்டி ருபீஸ்க்கு வாங்க. எத்தனை பீ piece? One two three four five.
one two three four.
இது வந்து ஏற்கனவே ஒரு பாக்ஸில் வாங்கி சாப்பிட்டது. இது கண்டுக்காதீங்க, இவன் சாப்பிட்டுனுக்குறா. இருக்கும் ஒரு பாக்ஸில். இவன் அடம் பிடிச்சான் வீடியோ முன்னாடியே, அதனால ஏற்கனவே பிச்சிட்டேன் காய்ஸ். அடம் வாங்க டேஸ்ட் எப்படி பார்க்கலான்னு. ஆறு பீஸ் இதில் மொத்தம் ஞாபகம் வச்சுங்க. ஒர்த்தா இல்லையான்னு பார்க்கலாம். ஒர்த்து தான், தேர்ட்டி ருபீஸ்க்கு ஒர்த்து தான்.
எனக்கு இந்த சாக்லேட் ஃப்ளேவரோட இந்த பிரியாணி செய்து சீதா என்னத்தை எங்கள் டாடி இது வாங்கி சொல்கிறேன்.
வெனிலா ஃப்ளேவர் உள்ளோ ஞாபகம் வச்சுங்க. இதே மாதிரி வீடியோ போடணுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்க உங்க உங்களுக்கு அப்பா பிடிக்கும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய். இதே மாதிரி இன்னும் அடுத்த வீடியோவில் எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் one K two K waiting. One K கஷ்டம் காய்ஸ். இப்போ ரெண்டு கேக்கு தான் வெயிட்டிங்கு. ரெண்டு கேக் இல்லை, ரெண்டு K, two K.
Two K.
Bye.
Bye.